Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஒரு நாளும் நம்மை கைவிடாத தேவன், ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாத தகப்பன் அவர். இன்றைக்கும் கூட நம்ம ஒரு சங்கீதத்தை வாசித்து ஏசப்பாவை முழு மனதோடு நாம் ஆராதிக்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம். தாவீது எழுதின சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். இங்கே தாவீது அழகாக சொல்கிறார், கர்த்தாவே உம்மை நான் நம்பியிருக்கிறேன். ஆமென். எத்தனையோ மனுஷர்களை நீங்க நம்பி நம்பி, ஆமென், நீங்க கைவிடப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, கர்த்தாவே உம்மை நான் நம்பியிருக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்க ஏசப்பாவை நம்பும் பொழுது அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவராயிருக்கிறார். உங்கள் வெட்கத்தை அவர் மாற்றுகிறவராயிருக்கிறார். தாவீதுடைய ஒரே ஒரு விண்ணப்பம், கர்த்தாவே நான் உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கமடையாதபடி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல எல்லாரும் கரங்களை தட்டி ஏசப்பாவை பாடப்போகிறோம். உம்மையே நான் நம்பியுள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பியுள்ளோமே. ஹல்லேலூயா. உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. சொல்லுங்க, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா. என் காலை மான்காலாய் மாற்றி மாற்றி மதிலை தாண்டச் செய்கிற தெய்வமே, என்னை நீர் பலப்படுத்தி இடைக்கட்டி வழியை செவ்வையாக்குகிறவர். ஆமென். நம்முடைய கால்களை மான் கால்களை போல மாற்றுகிறவர். ஆமென். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மதிலையும் தாண்ட செய்கிற தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் காலை மான்காலாய் மாற்றி மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீர் பலப்படுத்தி இடைக்கட்டி வழியை செவ்வையாக்கினீர். என் காலை மான்காலாய் மாற்றி மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீர் பலப்படுத்தி இடைக்கட்டி வழியை செவ்வையாக்கினீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா. உம் பாதம் சரணடைந்தேன் ஏசையா, உம்மில் நான் மகிழ்ந்திடுவேன். ஆமென். எல்லா கடினமான சூழ்நிலைகளிலும் நாம ஏசப்பாவின் பாதத்திலே போய் அமரும் பொழுது அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். உம் பாதம் சரணடைந்தேன் ஏசையா, உம்மில் நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபையும் என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். உம் பாதம் சரணடைந்தேன் ஏசையா, உம்மில் நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபையும் என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. இசையா, நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. ஹல்லேலூயா. ஆமென். ஆபத்து நாட்கள்லாம் எனக்கு ஆதரவாய் இருந்தீர் ஆண்டவரே. சத்துருக்கள் எனக்கு முன்பாய் விழுந்திட காண செய்தீர். ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமென். ஏசப்பாவே நம்பி இருக்கிற உங்களுக்கு, ஆமென், அவர் செய்ய போகிற காரியம் உங்கள் பாத்திரத்தை சத்துருக்களுக்கு முன்பாக நிரம்பி வழிய செய்ய போவதுதான். ஓ ஷாதாலியா ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர். சத்துருக்கள் எனக்கு முன்பாய் முன்பாய் விழுந்திட காண செய்தீர். ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர். சத்துருக்கள் எனக்கு முன்பாய் முன்பாய் விழுந்திட காண செய்தீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலியையா. ஓ, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. சொல்லுங்க, உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா. ஓ ஷதரா, அறிக்கையிடுங்க. ஏசப்பா, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களை பாதுகாக்கிற நல்ல தகப்பனே. ஓ ரியாதலா ஷேகேரிபியா தலரா, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறவரே. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. சொல்லுவோம், உம்மையே நம்பி உள்ளேனே ஏசையா. உம்மை உயர்த்துகிறோம் ஏசப்பா, எங்களை தாழ்த்துகிறோம். ஷாதாரா ஷியாதரா லிஸ்டே பிரி பிரி ஆத்ரவா. உம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவன் விடுதலை தருவீராக, கிருபைகள் தருவீராக, கால்களை மான் கால்களை போல மாற்றுவீராக ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். Yes, Lord. ஆமென். நம்முடைய இயேசப்பா எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஏசப்பாவை நம்ம ருசித்து பார்க்கும்போது தான் தெரியும் அவர் நல்லவராய் இருக்கிறார் என்பது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஜீசஸ். இன்னைக்கு நம்ம சொல்லணும், எத்தனையோ பேரை நம்ம நம்புறோம், இவங்க நல்லவங்க எல்லாம் இருப்பாங்க, இவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி. ஆனால் தாவீது பாருங்களேன், அவன் அவருடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்ட முதல் பாடம், நான் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிறதே எனக்கு என் வாழ்க்கைக்கு ஆமென் பலத்தை தரும். கர்த்தரை நம்புகிறதே என் வாழ்க்கையில நான் பாக்கியவானாய் இருப்பேன் என்று சொல்லி தாவீது கர்த்தரை மாத்திரம் நம்புவதை விட்டுவிடாமல் ஆமென் அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கை வைத்தவராய் இருக்கிறார். ஆமென். இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தரும். ஆமென். தன் காலத்தில் ஆமென் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. சொல்லுங்க, உங்களை போல யாரும் இல்லை இயேசப்பா நன்மை செய்ய இந்த உலகத்துல, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. ஹல்லேலூயா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. ஆமென்.
ஏசப்பா இல்லாத வாழ்க்கை வீணாய் போய்விடும். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரானாலும் சரி, வாலிபர்களானாலும் சரி, சிறு பிள்ளைகளானாலும் சரி, முதியவர்களானாலும் சரி, உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வீணான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கே உங்க வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுங்க. ஆமென். அவர் உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். அநேகர் கண்டு ஆச்சரியப்படத்தக்க விதமாய் மாற்றுவார். ஓ, உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. உம்மை தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்தன் வாழ்க்கை தானே போகுதையா. எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவா ஆராதிப்பேன், எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் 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 ஆராதிப்பேன். Hallelujah, Jesus. உம்மை ஆராதிப்பேன், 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 வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன், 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 வாழ்நாளெல்லாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சொல்லுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, ஓ, நீர்தான் என் தஞ்சமே, நீர்தான் என் கோட்டை, நீர்தான் என் தஞ்சமே. ஏசப்பாவை உயர்த்துவோம். நீர்தான் என் கோட்டை, துன்ப நேரம் தூக்கி என்னை தோளில் சுமப்பவரே. துன்ப நேரம் தூக்கி என்னை தோளில் சுமப்பவரே. கடைசியாய் உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, இசையா உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஓ உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. நன்றி ஆண்டவரே, உமக்கு மாத்திரமே எங்கள் ஆராதனை இயேசப்பா. எத்தனையோ கலங்கின சூழ்நிலையில ஆண்டவரே, இந்த ஆராதனையிலே உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதிப்பீராக, கலக்கங்களை மாற்றுவீராக, அவர்கள் நம்பிக்கையாயிருந்து நீர் அவர்களை நடத்துவீராக. ஆண்டவரே, எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், ஆமென். God bless you.